சாமி வந்து தெருவுக்குள்ளே வர மாட்டேதுன்னு சாமி எந்த சாமியும் சொல்கிறது இல்லைம்மா. அங்கே உள்ளவங்க தானம்மா சாமியை எடுத்துக்கிட்டு வர மாட்டுறாங்க. அவங்க தெருவுக்கு மட்டும் சுற்றிட்டு அவங்க சாமி கும்பிட்றாங்க. சாமி ஒதுக்குதா அந்த மக்கள் ஒதுக்குறாங்களா? மக்கள் தான் ஒதுக்குறாங்க எல்லாரும் சேர்ந்து.
அந்த தெருனா குடியான தெரு மட்டும்தான், இந்த தெருனா பள்ள தெரு மட்டும்தான், அதுனா பர தெருனா அப்படின்னா இது எதுக்கு இருக்கணும்? ரெங்கநாதபுரம்னா இப்போதைக்கு ஒரு பஞ்சாயத்தா கொடுக்கணும், குடியானத்து ஒரு பஞ்சாயத்து, வடக்கு தெரு ஒரு பஞ்சாயத்துன்னு கொடுக்க வேண்டியதானே?
அறுபத்தி ஒன்பது ரெங்கநாதபுரம் குடியான தெருவில் எழுந்த அருள் பாவித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய இசைமணி ஒலிக்கும் நேரம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கோட்டத்திற்கு உட்பட்ட கோட்டூர் அருகே உள்ள ரெங்கநாதபுரம் கிராமத்தில்தான் இந்த சாதிய தீண்டாமைகள் அரங்கேறியுள்ளன. ரெங்கநாதபுரத்தில் உள்ள காளியம்மன் பொதுக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாத தேர் திருவிழா நடைபெறும். ஆனால் இடைநிலை சாதிகளின் பிடியில் கோவில் இருப்பதால் திருவிழாவின் போது நடைபெறும் சாமி ஊர்வலம் பட்டியலின மக்கள் வசிக்கும் தெருவுக்குள் வருவதில்லை.
அவங்க மட்டும் அந்த சாமியை ஏற்றுக்குது, எங்களை மட்டும் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்குது? நீங்கள் வந்தால் இப்படி போங்க, நாங்கள் வந்தால் இப்படி போகிறோம்னா அதெல்லாம் யார் சொன்னது? ஐயப்பன் கோயிலுக்கு இங்கேருந்து போகிறோம், எந்த சாமி எங்கே ஒதுக்குறாங்க? குறவங்க கூட தான் மாலை போட்டு போகிறாங்க. அதனால் நமக்கு கீழ்பட்ட சாதினா அவங்கள ஒதுக்க முடியுமா? அப்புறம் இங்கே உள்ள சாமி மட்டும், ரங்கநாபுரத்தில் இருக்கிற சாமி மட்டும் எப்படி எங்களை ஒதுக்குது? சாமி ஒதுக்குதா அந்த மக்கள் ஒதுக்குறாங்களா? மக்கள் தான் ஒதுக்குறாங்க எல்லாரும் சேர்ந்து.
பட்டியலின மக்கள் தங்கள் தெருவுக்குள்ளும் சாமி ஊர்வலம் வர வேண்டும் என தங்கள் உரிமையை கேட்டதால் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மிகப்பெரிய சாதிய மோதல் அரங்கேறியது. பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை கத்தியால் குத்தியும் மற்றொருவரின் டூவீலரை கிணற்றுக்குள் தூக்கி வீசியும் ஆதிக்க சாதியினர் வன்முறையில் ஈடுபட்டு வழக்கும் பதிவானது.
தீபாவளிக்கு நாங்கள்லாம் ஊரில் ஜாலியாக இருந்தோம். நம்ம வீட்டில் இருந்தோம். கத்தியால் குத்திட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து சொன்னாப்புல. போய் பார்த்தோம், கத்தியால் இந்த இடத்துல குத்திருந்தாங்க. போலீஸ் வந்துட்டு, போலீஸ் வந்தோடனே திரும்பி ஊர் அந்த அங்கே அந்த தரப்புலேயும் வந்து இங்கே வந்து பாட்டில் ஒயின் ஷாப்பில் போய் பொறுக்கிட்டு வந்து பாட்டில் உடஞ்சி எல்லாரையும் அடித்து க கட்டையாக எடுத்து வந்து அடித்து இன்னும் நிறைய பேருக்கு ஒரு எட்டு பேருக்கு சேதம் சேதாரம் ஆகிட்டு.
எல்லோரும் தீபாவளி அன்றைக்கி முதல்ல புது பைக் வாங்கினாங்க. அதை வாங்கிட்டு கொஞ்ச நாள் ஓட்டினோம். ஓட்டின பிறகு எல்லோரும் புது வண்டி வாங்கியிருக்கோமே, அவங்களுக்கு பொறாமை பிடிச்சி போயிட்டுண்ணே. பொறாமை பிடிச்சதுனால தீபாவளி அன்றைக்கி என்ன பண்ணிவிட்டாங்க, அந்த புது வண்டியை கட்டி கிணத்துக்குள்ள இறக்கிட்டாங்க.
இப்படியான சாதிய ஒடுக்குதல்களை எதிர்கொண்டாலும் பொருளாதார ரீதியாக ஆதிக்க சாதியினரை சார்ந்திருக்க வேண்டிய நிலையை நீடிப்பதாக கூறும் வேலாயுதம், தங்களின் அடுத்த தலைமுறையினர் சாதிய தீண்டாமை என்னும் பிடியில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக அவர்களை படிக்க வைக்க தொடர்ந்து போராடி வருவதாக கூறுகிறார்.
நம்ம காலத்தோடு இதை முடியட்டும், இனிமேல் அவங்க வந்து பரஸ்பரமாக இருக்கணும், அவங்களுடைய என்னுடைய பேர பிள்ளைங்கள்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கணும், பிள்ளைங்க பேர பிள்ளைங்க அந்த ஈகோ இருக்கக்கூடாது, பழைய ஈகோ அந்த ஜாதிய பிரச்சனை இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த முயற்சியை நான் எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இடைநிலை சாதியினர் மேற்கொள்ளும் இந்த சாதிய தீண்டாமைகளை கண்டுகொள்ளாமல் அரசும் நீதிமன்றமும் தங்கள் கடமையிலிருந்து தொடர்ந்து விலகுவதாக வேதனை தெரிவிக்கிறார் பட்டியலின மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்து வரும் ஜனநாயகத்திற்கான தொழிலாளர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் தங்கத்தமிழ்வேலன்.
அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கிறோம். அதிகாரிங்க வந்து தீர்வு கண்டுபிடிக்கிறது மாறா வந்து டைவர்ட் பண்ணுறாங்க விஷயத்த. அதுக்கு பிறகு தான் நம்ம நீதிமன்றத்துக்கு போகிறோம். ஒரு ஆண்டுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ அதில் கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தாசில்தாருடைய மேற்பார்வையில் அந்த திருவிழா நடத்தப்படணும், வீதி உலா வந்து இல்லை, கோயிலை சுற்றி வச்சிங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. அப்படி ஒரு திருவிழா நடத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதி ஆதிக்க மனநிலை கொண்டவர்கள் திருவிழாவை நடத்தாமல் இருக்காங்க.
தங்கள் தெருவுக்குள் சாமி ஊர்வலம் வர வேண்டும் என்று கேட்ட ஒரே காரணத்திற்காக இந்த மக்களுக்கு முறையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாமல் உள்ளது. குறிப்பாக கூரை வீடுகளில் உரசும் மின்வயர்களை மாற்றுவதில் தொடங்கிய அலட்சியம், குடிநீர், சாலை வசதி செய்து தராதது என பல இன்னல்கள் தொடர்வதாக அம்மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
இப்போ நாங்கள் வந்து போன ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு இது ரோட்டில் நியூ இயர் கொண்டாடினோம். ஒரு வாட்டி நியூ இயர் கொண்டாடும் போது அங்கேருந்து ஒருத்தவங்க ஸ்பீடாக வந்தான். வந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பல்ல பிள்ளெல்லாம் நீ என்ன ரோட்டில் நின்றுட்டு ஆடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ எனக்கு ஈவனாக உள்ள என்னோட படித்த செட்டு அப்படின்னு கூப்பிட்டாக்கா நம்ம ஏற்றுக்கலாம். என்னை விட சின்ன பசங்க வந்து அண்ணன்னு கூப்பிட்டா ஏற்றுக்கலாம், வேலாயுதம்னு கூப்பிட்டா எப்படி ஏற்றுக்க முடியும்?
எல்லாமே அவங்களே எடுத்துக்கணும், வயலை அவங்க எடுத்துக்கணும், குளத்தை அவங்க எடுத்துக்கணும், எல்லா கோவில் எல்லா உரிமையுமே அவங்களே வச்சுக்கிட்டாங்கன்னா அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்? நாங்க அடிமையா இருந்தோம்னா அடிமையா தான் இருந்துட்டு இருக்கணுமா? அதுக்கு நாங்க போய் எதனா கேட்டோம்னா உடனே அருவா எடுத்து வந்து வெட்ட வராங்க, ஊரை கொளுத்திடுவோம், அதை பண்ணிடுவோம், உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுறாங்க.
அப்போ குடி நல்ல தண்ணீருக்காக வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சுத்திகரிக்க வந்து மிஷின்லாம் வச்சுருக்காங்க, எந்திரம் வச்சுருக்காங்க. இன்னமும் அந்த மோட்டாரை சரி பண்ணலை, அது மெக்கானிக் வெளியிலேருந்து வரணும் அது இதுன்னு சொல்லிட்டு சால் சாப் சொல்லிட்டு குடிப்பதற்கான தண்ணி கூட கொடுக்க மறுக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, உரிமை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது
தமிழக அரசியலில் பார்ப்பனிய அதிகாரத்தை நீர்த்துப் போகச் செய்யும் முயற்சியில் இடைநிலை சாதிகளின் ஆதிக்கம் வென்றுள்ளதாகவும் இதனால் பட்டியலின மக்கள் மீதான தீண்டாமைகள் தொடர்வதாகவும் திராவிட கட்சிகள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார் தங்கத்தமிழ்வேலன்.
இந்த சாதிய கட்டமைப்பை வந்து பாதுகாக்கிறதுல இங்கே இந்த தமிழக அரசியலில் என்ன நடந்திருக்குன்னா ஒரு மாற்றம், பார்ப்பனிய மேலாண்மை குறைந்து இதர பிற்படுத்தப்பட்ட சாதிகளுடைய அரசியல் மேலாண்மை ஓங்கி இருக்குது. ஆனால் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இங்கே எதுவும் நடக்கலை.
கோவில் அன்னதானத்தில் கலந்து கொள்ள தடை, கோவிலுக்குள் செல்ல தடை, காவடி தூக்க தடை, முளைப்பாரி எடுக்க தடை, சாமி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள தடை என தமிழகம் முழுவதிலும் உள்ள கோவில்களில் வழிபாடு சார்ந்து இருபது வகையான சாதிய தீண்டாமைகள் நடப்பதாக சமூக ஆர்வலர்கள் பட்டியலிடுகின்றனர். ரெங்கநாதபுர சாதிய தீண்டாமை என்பது வெறும் எடுத்துக்காட்டுதான். எடுத்தும் காட்ட முடியாத தீண்டாமை நாற்றங்கள் தமிழகத்தின் பல கிராமங்களின் தெருக்களில் அடித்துக் கொண்டுதான் இருக்கின்றன.
மனிதன் யாரும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த சாதியில தான் பிறக்கணும்னு பிறக்கிறது இல்லை, பிறப்பை நம்ம தீர்மானிக்கிறது இல்லை. ஆனால் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில நடக்கக்கூடிய மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, அதுவும் ஒடுக்கப்பட்ட மக்களாக வந்து பல்லனாவும் பறையனாவும் சக்கிலினாவும் பிறக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற வழி இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப மனித குலத்தில் மிக மிக அவ அவலமான ஒரு மனவலியை கொடுக்கக்கூடியது.
உண்டியல்ல காசு போடுறோம், நீங்களும் போடுறீங்க, நாங்களும் போடுறோம், அவங்களும் போடுறாங்க, ஐயரும் போடுறாங்க, இன்னும் பத்து பதினெட்டு சாதியும் அதில் போடுறோம் காசு. அது கீழ்ப்பட்ட சாதி காசுன்னு யார் பிரித்து இருக்கிறா இதுக்கு வரைக்கும் உண்டியல்ல? அந்த காசை அவங்க தொடலையா? நம்ம நகை செஞ்சு கொண்டு போடுறோம், அந்த நகையை அவங்க எடுக்கலையா? ஐயர் எடுக்கலையா? அப்புறம் எப்படி அதில் தீண்டாமரை எப்படி வந்துச்சு? ம்
இப்போ வந்து ஜாதியை பார்க்குறதுனால சண்டை நடக்குது. ஜாதியை பார்க்காம ஓ மச்சான் ஓ மச்சான்னு பழக்கினா இந்த சண்டைக்கே வேலை கிடையாதுல்ல.
ரொம்ப கஷ்டமாக இருக்குமா மனசு. மனுஷக்குள்ள மனுஷன் ஏன் நம்மளை இப்படி கீழே இறக்கி பார்க்குறாங்கன்னு தான்ப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளும் மனுஷன் தானே, அவங்களும் மனுஷன் தானே. அவங்க போடுற துணி தானே நம்மளும் போடுறோம். அவங்கள விட நம்ம நல்லா தானே இருக்கிறோம். ஏன் நம்மளை இறக்கி பார்க்குறாங்க? சமமாக பார்த்தா என்ன? எல்லாரும் மனுஷன் தானே. அவங்க செத்தாலும் பதினாறு நாளைக்கு தீட்டு தான், நம்ம செத்தாலும் தீட்டு தான். அது சமமாக பார்த்தா என்ன?